தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தந்தையினுடைய பாவ புண்ணியங்கள் மகன் மகளுக்கு இருவருக்குமே சேருமா அப்படின்னா கண்டிப்பாக சாருங்க. ஏனுங்க அப்பாவுடைய சொத்து பத்து அப்புறம் சரிபாதியாக பங்கிட்டுக்கிறீங்கள, மகனும் மகளுமே சண்டை போட்டாது பங்கிட்டுக்கிறீங்கள, அப்போ அந்த சொத்து சேரும்போது பாவ புண்ணியங்களும் சேராதுங்களாம்மா. தந்தை சம்பாதித்த சொத்து என்பது மகன் மகள் இருவருக்குமே சேருங்க. அவர்கள் செய்த பாவ புண்ணியங்களும் சேர்ந்துக்கலாமா. அப்போ இருவருக்குமே வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இருக்குமானா இருக்கும். அவர் சம்மதிக்கவே இல்லை, சொத்து எதுவும் சேர்க்கவில்லை என்றாலும் கூட அவரது சொத்துக்கள் என்பதே அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள் தான் எனும்போது நிச்சயமாக அவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்கள் அனைத்தும் மகன் மகள் இருவருக்குமே வந்து சேருங்களாமா. அதனால தான் கூடுமான வரைக்கும் பிறருக்கு கஷ்டம் கொடுக்காமல் பிறர்களை ஏமாற்றாமல் நல்வழியில் வாழ்ந்தீங்கன்னா அந்த ஒரு தர்மம் தலை காக்குன்ற மாதிரி என்றைக்காவது ஒரு நாளைக்கு உங்களை காப்பாற்றி போடுங்க. அதை விட்டு போட்டு யாரும் பார்க்கலைங்க, யாரும் செய்யலைங்க, நான் தப்பு பண்ணி போட்டானுங்க, நான் ஜெயிச்சு போட்டானுங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒன்றும் பெருமை இல்லைங்க. அப்போ அதுக்குண்டான பாவங்கள் மேலே இருக்கிறவன் பார்த்துட்டு தாங்க இருக்கிறான். அப்போ அதுக்குண்டான தண்டனை கொடுத்து போடுவான், பார்த்துக்கோணுங்க. அதுக்காண்டி நம்ம எல்லாம் தப்பு செய்யாமல் இருக்கணுங்க. அப்போ தான் இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.